மாயா விசித்ரா வெளியேற்றம். ஸோ வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போறோம்னா, ஸோ இன்று நடக்க இருக்கின்ற பெரிய சம்பவங்கள், பல மக்கள் உலகெங்கும் இருக்கின்ற பிக் பாஸ் ரசிகர்கள் வந்து பல நாளா இந்த ஷோ ஆரம்பிச்சு பல நாளா வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த விடயம் இன்று நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவல். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்ததா அர்ச்சனா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாவது நாள் இந்த ஷோக்குள்ள வந்தாங்க. வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் பண்ணுகின்ற நல்ல விடயங்கள், பிக் பாஸ் அப்படின்றது ஒரு மக்க மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது அப்படின்றவாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒருத்தங்க பண்ற விடயத்தை இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கக்குள்ள எது ஒரு பாடமா, நல்ல பாடமா அமையுது, என்னத்தை நம்ம கத்துக்கிறோம் ஒருத்தங்கிட்ட இருந்து அப்படி என்பது ரொம்ப முக்கியம். அந்த விதத்துல அர்ச்சனா அவர்கள் ஒவ்வொரு நாளுமே பல பேருக்கு, குழந்தைகளா இருந்தாலும் சரி வளர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றது, முக்கியமா மரியாதை பழக்க வழக்கங்களை வந்து அவங்க வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. அப்படி இன்றும் வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ண சிறப்பான சம்பவங்கள் அதை அதை வந்து பல மக்கள் அர்ச்சனா அவர்களை பாராட்டி கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எவிக்ஷன் இது. ஸோ நமக்கு வருகின்ற அப்டேட்டின் படி டேஞ்சர் சூன்ல இருப்பது மூணு பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா. மாயாக்கு ஓட்டே இல்லை, ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி கடைசி, சரிங்களா? ஓட்டே இல்லை அப்படின்னா அந்த அம்மாக்கு எப்படின்னா இது வரைக்கும் பிக் பாஸ்ல வந்த போட்டியாளர்களே ரொம்ப கம்மியா, ஒஃபிஷியல்லையும் சரி அன்அஃபிஷியலையும் சரி ரொம்ப கம்மியா ஓட் போ வந்தும் இவ்வளவு நாள் இருக்கிற ஒரே ஒரு ஆள் இந்த மாயா தான். நாலு தடவை கிட்ட இந்த அம்மா நாமினேஷன்ல வந்திருக்கு. நாலு தடவையும் ஒஃபிஷியலி கடைசி தான். கமல்ஹாசன் அப்புறம் மாயாவோட தோழி, உள்ளுக்குள்ள இருக்கிற தோழி, அவங்களோட சப்போர்ட்டால தான் இவ்வளவு நாள் உள்ளுக்குள்ள இருந்திருக்காங்க. மற்றபடி அவங்களோட திறமையோ இல்லை அவங்கள பிடித்தோ மக்கள் உள்ளுக்குள்ள வச்சிருக்கல, அவங்களோட திறமையும் காப்பாற்றல. Just the recommendation and favouritism and groupism, இதனால தான் அந்த அம்மா இவ்வளவு நாள் காப்பாற்றப்பட்டு வந்தா, சரிங்களா? இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள டேஞ்சர் சோனில் இருப்பவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் மாயா, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விஜய் வர்மா அண்ட் விசித்ரா, சரிங்களா? ரெண்டு பேருமே வந்து ஒஃபிஷியலி சேமா டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட தான் டிஃபரெண்ட் அப்படின்ற மாதிரி மாயா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது விஜய் வர்மா, மூணாவது விசித்ரா அப்படின்ற மாதிரி தகவல், சரிங்களா? ஸோ இன்னும் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கல. நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் இந்த வாரம் ரெண்டு அப்டேட் வருது மக்களே. ஒன்று வந்து இந்த வாரம் வந்து போன முறையை போல டபுள் எவிக்ஷன் அப்படின்னு. அப்படி டபுள் எவிக்ஷனாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு விடயங்கள் நடக்கலாம். ஒன்று மாயா விஜயவர்மா ரெண்டு பேர் எவிக்ஷன் எவிக்ஷன் சரிங்களா? இல்லை அப்படின்னா விஜய் வர்மா, விசித்ரா இவங்க எவிக்ஷன் அப்படின்னு. இல்லைன்னா இன்னொரு சாய்ஸ் ஒன்று, பட் அது கொஞ்சம் டவுட் தான், விசித்ரா அண்ட் மாயா, சரிங்களா, இவங்க எவிக்ஷன் அப்படின்னு. இது வந்து ஒரு சாய்ஸ், ஒரு அப்டேட்டு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இப்போ மாயாவை வந்து இப்போ பிக் பாஸ் டீமும் சரி, விஜய் டெலிவிஷனும் சரி, இவ்வளவு நாள் மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சாச்சு. இது வரைக்கும் விஜய் விஜய் தமிழ் பிக் பாஸ்ல நடத்தின சீசன்லயே இந்த சீசன் செவனுக்கு வந்த நெகட்டிவிட்டியை போல எந்த சீசனுக்கும் வரல. அதற்கு காரணம் கமல்ஹாசன் காமித்த ஃபேவரிசம், நியாயம் இல்லாம அவர் நடத்தின அந்த ஷோ. அதனாலே மக்களோட வெறுப்புக்குள்ள வந்து இந்த ஷோ உள்ளாக்கப்பட்டது. அப்ப இனி வந்து முடிய போகுது, ஒரே ஒரு கிழமை இருக்கு. ஒரு படமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நிகழ்வா இருந்தாலும் சரி, நடுவில் என்ன நடந்தாலும் அந்த எண்டிங் நல்லா இருந்தா தான் அடுத்த சீசனை எதிர்பார்க்க முடியும். பிக் பாஸ்ன்றது விஜய் டிவிக்கு வந்து ஒரு பெரியது ஒரு ஸ்பான்சர்ஷிப்பை கொடுக்குற ஷோன்னு. ஒரு வருடத்துல அவங்க எத்தனை ஷோ போட்டாலும் அந்த ஷோல இருக்கிற லாபத்தை இந்த பிக் பாஸ் என்ற ஒரு ஷோல அவங்க எடுத்துருவாங்க. அப்படி இருக்கக்குள்ள அடுத்த இந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிபி அல்டிமேட் அப்படின்னு ஒரு டோக்கன் போகுது. அது வந்து இந்த மார்ச் எண்டில் ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எகைன் வந்து பெரிய பிக் பாஸ் அது வந்து அக்டோபர்ல ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதற்கு வந்து மக்களை வந்து இவங்க வந்து ஒரு தயார்படுத்தணும், ஒரு நல்ல மதிப்பை கொடுக்கணும், குட்வில் எடுக்கணும். ஸோ அப்படியே நெகட்டிவிட்டியோட முடிஞ்சு முடிஞ்சதுன்னா அந்த நெகட்டிவிட்டி தொடரும். ஸோ அதனாலேயே மாயாவை எப்படியாவது வெளியேற்றணும் என்பது Bigg Boss team and Vijay டிவியோட விருப்பம். பட் கமல்ஹாசன் என்ன பண்ண போறார் அப்படி என்பது தெரியல. பிரதீப்புக்கு பண்ணது போல பிரதீப்பை வெளியில அனுப்பணும்னு சொன்னது கமல்ஹாசன் விஜய் டிவியில். ஸோ அது போல மாயா உள்ளுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றாருன்னு தெரியல. ஸோ ஷூட்டிங்கோட ரிசல்ட் நடக்க நடக்க நான் உங்களுக்கு அப்டேட் வந்து தரேன், சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, அப்படி மாயாவை கமல்ஹாசன் காப்பாற்றணும் அப்படின்னா இன்னொரு விடயம் வச்சிருக்காங்க. இந்த வீக் வந்து விஜய் வர்மா அல்லது விசித்ராவை வெளியேற்றி போட்டு ஆறு பேரோட ஃபினாலே வீக் வந்து ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது ஆறு பேருன்னா இந்த மீதி இருக்கிற நபர்களோட ஃபினாலே வீக் வந்து ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கக்குள்ள மிட் வீக் எவிஷன் அப்படின்னு போட்டு புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ ஒருத்தரை வெளியேற்றுவாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நபர்கள் இப்போ அர்ச்சனா, மணி, தினேஷ், விஷ்ணு, அதுக்கப்புறம் வந்து யாரை சொல்லலாம், எனக்கு மாயா போகணும். ஸோ ஓகே, விசித்ரா அவங்களோட சே இல்லைன்னா விஜயவர்மா. ஸோ இவங்களோட சேர்த்து கடைசி கடைசி அந்த வீக்கெண்டில் வந்து இந்த அஞ்சு பேரை வச்சிருப்பாங்க. இப்படின்றது தான் அடுத்த இதில் வர்ற அப்டேட், சரிங்களா? So whatever let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மாயா போனால் அது திருவிழா தான், சரிங்களா? கண்டிப்பாக Maya not deserved in top five. எந்த விதமான உழைப்பும் அவங்க பண்ணலை, யாரையும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலை, ஒன்லி ஃபேவரிசம் அண்ட் அவங்களோட சப்போர்ட்டால தான் உள்ளுக்குள்ளே இருந்தாங்க, சரிங்களா?
ஓகே, இதுதான் உண்மை, இதுதான் பல மக்களோட கருத்து. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு குவிகின்ற வாழ்த்துக்கள். பல அம்மாமார்கள், அக்காமார்கள், அப்பாமார்கள், அண்ணாமார்கள், தம்பிமார்கள் ஒவ்வொரு நாளும் அர்ச்சனாவை பாராட்டுறாங்க. ஏன் அப்படின்னா பல தாய்மாரோட நான் பேசியிருப்பேன். அப்ப அவங்க சொல்றது என்னன்னா, என்னுடைய பிள்ளை வந்து அர்ச்சனா கிட்ட பல விடயங்களை லேர்ன் பண்ணுது, பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பிள்ளைகள் நான் பாட்டு பாட கத்துக்கணும். வெளிநாட்டுல இருக்கிற பல பேர், கனடால இருக்கிறவங்க, லண்டன்ல இருக்கிற பல தாய்மார்கள், அக்கமார்கள் சொல்லியிருக்காங்க, எங்களோட பிள்ளை வந்து அர்ச்சனாவை போல பாடணும் என்று போட்டு மியூசிக் கிளாஸ்ல, ஸ்கூல்ல அதுல எல்லாம் ஆர்வமா கலந்துக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம மரியாதை, தமிழ்ல வந்து அந்த மரியாதை, ஸோ அதெல்லாம் கத்துக்கிறாங்க அப்படின்னு. அப்படி நல்ல பழக்க வழக்கங்களை அர்ச்சனா அவர்களுடைய நடத்தை மூலம் பார்த்து பல மக்கள் கத்துருக்காங்க. ஸோ இன்று வந்து ரெண்டு அம்மாமாரோட பேசியிருந்தேன். அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, தமிழரோட பண்பா பண்பாடு எதிரியா இருந்தா கூட ஒருத்தன் வந்து சோகத்துல இருக்கான், இல்லை நம்ம வீடு தேடி வந்திருக்கான்னா அவங்கள உபசரிப்பது, விருந்தளிப்பது தான் தமிழரோட பண்பாடுன்னு. இன்றைய வந்து மா இந்த பூர்ணிமா வெளியில போயிட்டாங்க. அப்ப மாயா வந்து நடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும், அர்ச்சனா அவர்களுக்கும் இந்த மாயாவோட குணம் தெரியும். ஆனாலும் இந்த மாயா எனக்கு துரோகம் பண்றா, நடிக்கிறா அப்படின்னு போட்டு முதல குத்தாம, சரி நம்ம ஒரு கம்பெனி கொடுப்போமே அப்படின்னு அங்க நின்னாங்க பாருங்க அர்ச்சனா. அந்த மனசுக்குத்தான், அந்த பிள்ளையோட அந்த மனசுக்குத்தான் உலக மக்கள் கோடி பேர் வந்து அர்ச்சனா அவர்களை தூக்கி கொண்டாடுகின்றார்கள். நல்ல மனமுள்ள மனிதன் கீழே விழுந்ததா சரித்திரம் இல்லை. இந்த மொழி, இந்த விடயம், நல்ல மொழி, நல்ல மனமுள்ள மனிதன் கீழே விழுந்ததா சரித்திரம் இல்லை என்பதற்கு அர்ச்சனா அவர்கள், பிரதீப் அவர்கள், இந்த ரெண்டு பேருமே இந்த சீசன்ல பெஸ்ட் உதாரணம். சரிங்களா? ஸோ இந்த எண்ணம் அர்ச்சனா அவர்களை மென்மேலும் அவங்களோட லைஃப்ல உயர்த்தும், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அவங்களோட அப்பா சொல்லி தந்த பாடம் சின்ன வயசுல இருந்து அவங்க சொல்லுவாங்க, லைவ்ல நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு. அந்த தந்தை சொன்ன அந்த பிள்ளை கரெக்டா கடைபிடிக்கிறாங்க. அதனாலதான் பல தந்தைமார்கள், தாய்மார்கள் தங்க வீட்டு பிள்ளை மாதிரி அர்ச்சனா அவர்களை கொண்டாடுகின்றார்கள். சிறப்பு. சரிங்களா? ஓகே மக்களே, அடுத்த அப்டேட் கிடைச்சோன்னே இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். தனீஷ் டாக் என்னோட ரெண்டாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. நன்றி.